வணக்கம். தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி பாராளுமன்ற தேர்தலில் நாடார் ஓட்டு நாடாருக்கு என்ற ஒரு தலைப்புல ஒட்டுமொத்த நாடார் சமுதாய சொந்தங்களும் அமைப்பு வச்சுக்கிட்டு பிற சமுதாயத்துக்கோ பிற கட்சிகளுக்கோ வேலை செய்யக்கூடாது. நாடார் கேண்டிடேட் யார் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். நாலு பேர் நிற்கிறாங்கன்னா நாலு பேரில் நீங்கள் யாருக்குனாலும் சப்போர்ட் பண்ணுங்க, அது எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஆனால் நாலு பேரை தகர்த்துட்டு மாற்று சமுதாயத்துக்கு போய் ஆதரவு கேட்காதுங்க. இது மிகவும் வேதனைக்குரிய செயல். ஏன்னா தூத்துக்குடியும் திருநெல்வேலியும் நாடார் சமுதாயங்கள் அது அதிகம் வசிக்கக்கூடிய இடம். நம்ம ஜெயிச்சு மாற்று சமுதாயத்துக்கு செய்யலாம். நம்ம ஜெயிச்சா கூட மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கலாம். ஆனால் நம்ம சமுதாயங்கள் என்ன சொல்றதுன்னா, இல்லை அவங்க ஜெயிச்சா கூட நம்மளுக்கு செய்வாங்க, ஏன் நீங்கள் ஜெயிச்சு செய்ய மாட்டீங்களா? உங்கள் சமுதாய மக்கள் ஜெயிச்சு செய்ய மாட்டாங்களா? இப்போ ராக்கெட் ராஜ் ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க, நாடார் ஓட்டு நாடாருக்கு. ஹரி நாடார், சுபாஷ் பண்ணையார், எவரெஸ்ட் ராஜ் அண்ணன், ட்ரிபிள் சிங் நாடார், அதுமாதிரி கோழியர்ல டீமு, அதேமாதிரி இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த நாடார் அமைப்புகளும் நீங்கள் யாருக்காண்டி அமைப்பு வச்சிருக்கீங்கன்னு தெரியல, நாடார்களுக்காக ஃபர்ஸ்ட் அமைப்பு வைங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த இந்து நாடார் கிறிஸ்டின் நாடார் பிரிவினையை உருவாக்குனா எல்லாம் டிஎன்ஏ அடிப்படையில் நாடார் பூரா ஒன்று தான். மார்க்கம், அதாவது மதம் என்பது மார்க்கம், மார்க்கத்தின் அடிப்படையில் வேறுபடுவாங்க. ஆனால் டிஎன்ஏ அடிப்படையில் ஒரு அப்பாவுக்கு, அதாவது ஒரு தாய் தந்தையருக்கு ஒன்று வந்து கிறிஸ்துவ மதத்தையோ, ஒன்று முஸ்லீம் மதத்தையோ, ஒன்று இந்து மதத்தையோ தழுவிருச்சு அப்படின்னா அந்த மூணு பிள்ளைகளும் என்ன ஆகும்? ஒன்று கிறிஸ்டினாவும், ஒன்று இந்தாவும், ஒன்று முஸ்லீமாவும், மூணு மார்க்கத்தை தழுவி இருக்கும். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? எங்கள் அப்பனுக்கே பிறக்கலன்னு சொல்ல முடியுமா? அப்படி மார்க்கத்தை தழுவுனவங்களா நம்ம ஆத்தாளுக்கு பிறக்கலன்னு சொல்ல முடியுமா? கொஞ்சம் யோசிங்க. எவனாவது மத பிரச்சனையை உருவாக்குனா எல்லாம் எங்களுடைய டிஎன்ஏ எல்லாம் ஒன்று தான், மார்க்கம் தான் வேறுபடும் அப்படின்னு சொல்லுங்க, சரிங்களா? அதே மாதிரி கிறிஸ்துவ நாடா, இந்து நாடா, இப்போ முஸ்லீம் நாடாரும் ஒன்று ரெண்டு வந்துகிட்டு இருக்கு, சரிங்களா? வரவேற்கிறோம். முஸ்லீம் நாடார்களுடைய வரலாறுகளையும் எடுத்து பார்த்தா டிஎன்ஏ அடிப்படையில் நாடார்களுடைய நிறைய நபர்கள் இந்த பல மார்க்கத்தை தழுவுனதுக்கு காரணம் பல கொடுமைகள்ல இருந்து விடுபடுவதற்காக தான், சரிங்களா? மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்குங்க நாடாரின சமுதாய சொந்தங்களே. நம்முடைய ஒற்றுமை தான் மிக முக்கியமானது. அதனால எத்தனையோ அமைப்புகள் வச்சிருக்கீங்க, நாடார்களுக்காண்டி தான் வச்சிருக்கீங்க. நாடார் அமைப்புகள் பூரா நாடார்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நாடார் கேண்டிடேட் ஜெயிச்சா நாங்கள் மனசார யார் ஜெயிச்சாலும் ஏற்றுக்கிடுவோம். நாடார் தகர்த்திட்டு நீங்கள் ஜெயிக்க வைக்காங்க, தயவு செய்து சிந்தித்து செயல்படுங்கள், சரிங்களா? நன்றி. சான்றோர் நாடார் இளைஞர் படை நிறுவன தலைவர் கழனி வீரன்.